ஓரினச்சேர்க்கை சரியா? ஆணும் ஆணும் காதலிப்பது, பெண்ணும் பெண்ணும் காதலிப்பது, ஆணும் ஆணும் உடலுறவு கொள்வது, பெண்ணும் பெண்ணும் உடலுறவு கொள்வது சரியா என்பது நம் தேசத்துல அதிகமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சில மக்களுடைய நம்பிக்கையும் சில மனிதர்களும் சில கூட்டங்களும் இதை ஒற்றுக்கொள்வதை போல, அங்கீகரிப்பதை போல தெரியும். இது முழுக்க முழுக்க தப்பு என்பதை நாம் மறக்கக்கூடாது. வேதம் அழகாக சொல்கிறது, சோதோம் கொமோரா பாவம் என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட தேசத்தை கர்த்தர் என்ன பண்ணார் பாருங்க, அழித்து போட்டார். நம்முடைய வாழ்க்கையில தேசமானது இதை அங்கீகரிக்க கூடாது. கடவுளுடைய பார்வையில் இது அருவருப்பானது என்பதை மறக்க கூடாது. கடவுள் ஆணுக்கு பெண்ணை உருவாக்கினார், பெண்ணுக்கு ஆணை உருவாக்கினார் என்பதை மறக்க கூடாது. ஆனபடியினால இந்த காதல், இந்த விபச்சாரம், ஆண்கள் ஆண்கள் செய்கிற பாவங்கள், பெண்கள் பெண்கள் செய்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், இது எல்லாமே கடவுளுடைய பார்வைக்கு அருவருப்பானது, கடவுளை கோபப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இது எல்லாமே கிறிஸ்துவுடைய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. நாம் இதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று மறக்கக்கூடாது. சில மீடியாக்கள் இப்படிப்பட்ட காரியத்துக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. ஆணும் ஆணும் நேசிக்கத்தக்கதாக, பெண்ணும் பெண்ணும் நேசிக்கத்தக்கதாக, ஆணும் ஆணும் பாவம் செய்யத்தக்கதாக, பெண்ணு பெண்ணு பாவம் செய்யத்தக்கதாக இந்த மீடியாக்கள் அனுமதித்துக் கொடுக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை அந்த மீடியாக்கள் உற்சாகப்படுத்திக் கொடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் தேசத்தில் நடக்காதபடிக்கு தேசத்தில் ஒரு பரிசுத்தம், ஒரு உண்மை உண்டாகத்தக்கதாக நாம் காணப்படும் போது தேசத்தை கர்த்தர் பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்.